രാവിലെ
ഞാൻ പറഞ്ഞത്.
ഉണങ്ങില്ലേ? ഇന്ന് രാവിലെ
ആ.
ആ ഉവ്വ്. നാളെ
பாப்பாக்கு வந்து ப்ரெசன்டேஷன் கொடுத்துட்டு போகிறாங்க.
ഞാൻ കാണിക്കാറില്ല.
கரண்ட் போய்.
വണ്ടി ഉണ്ടാക്കണം നാശമല്ല.
സാധനം കൊണ്ടുവന്നു. അതൊക്കെ ഉണങ്ങും, രാത്രി ഉണങ്ങും.
என்னங்க? ஏய், கதவு திறந்து போடா, ஜன்னல்லாம் திறந்து போடுங்களா?
ആ, അങ്ങനെ നടന്നു പോയി. അങ്ങനെ വെയിലത്ത് പോണെന്ന് വെച്ചപ്പോ വെയിൽ മഴ നിൽക്കുന്ന വിഷയമല്ല. ഒന്നുമില്ല. പിന്നെ അവിടെ ഡ്രോപ്പ് ഫാർമസിയിലാണ്.
ஆ.
ബാത്റൂമിൽ പോയാലും അവിടെ ബാത്റൂമില്ല. ഞാൻ പാടായിട്ട്.
ആ ബാത്റൂമിന് അമ്മർക്ക് വരുന്നത് വരെ നിന്നതാ. ഞാൻ ആ കളർ പെൻസിലൊക്കെ എടുത്ത് കൊടുക്കാൻ പറഞ്ഞു. വീട് പറഞ്ഞ.
ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்காக இப்போ அரேஞ்ச்மெண்ட்ஸ் நடக்குது. இப்போ தான் வந்து போடுறாங்க. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. பர்தாலாம் போட்டுட்டாங்க, சாரி, பந்தலெல்லாம் போட்டுட்டாங்க. வேலை கட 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 கடன்னு நடக்குது.
തുടങ്ങിയൊക്കെ ചെക്കൻ തുടങ്ങി.
ആ ചെരുപ്പ് എടുക്കാൻ.
കുഞ്ഞ് ചെരുപ്പിട്ടോ?
ഞങ്ങൾ വേറെ സ്ഥലത്തേക്ക് പോവാ.
ചെരുപ്പിട്ടടാ. ഇതിന്റെ പേപ്പർ കളയണ്ട.
நாங்கள் வச்சுக்கோங்க.
അതോ ശരിയാട്ടോ. പൊട്ടിച്ചില്ല.
சுதி பாரு பாப்பாவோட ட்ரெஸ்ஸு.
എന്നിട്ടാ
ம்
വാവ്, ഞാനും കണ്ടില്ല.
சூப்பர்.
ചേച്ചി പോയില്ല. ഞാൻ ഈ കളറാണ്. ഇതതിന്റെ ബോ.
ம்
എവിടെ ഇവിടെ എന്താ?
ஆ
എപ്പോഴും ഇടാൻ പറ്റും. ആ തൊപ്പിയൊക്കെ ഉണ്ടോ ഇതില്? ഇത്തിരി വലുതാ.
ஆ.
ഞാൻ ചോദിച്ചു വെച്ച ഉണ്ടോന്ന് ചോദിച്ചിട്ട് അവിടെ തന്നെ ഉണ്ട്.
പുതിയ പറഞ്ഞു.
കൊട്ടയിലിരിക്കുന്നുണ്ട്. നോക്കട്ടെ അതിന്റെ ബോ. അയ്യോ, അതോ അത് നിന്നോടത്തൊക്കെ വെള്ളം മൂടിയിട്ട് ഞാൻ ഋത്തുവിന്റെ അടുത്തിട്ട് വരാം. തെരഞ്ഞു കണ്ടുപിടിക്കും.
ഇപ്പൊക്കെ വലിയ ഉടുപ്പോളാ.
மா
ഇത് വേറെ എന്താന്ന് വിചാരിച്ചു.
என்ன நினச்சிங்க?
ഈ മാമ മാമ പറഞ്ഞപ്പോ ഞാൻ എന്താ
அழகா இருக்குல்ல, அதை பாருங்க, என்ன அழகா ரசிங்க என்ன.
ഇതിപ്പോ എന്താ ചെയ്യാ?
വെക്കാൻ പറഞ്ഞാലേ വെക്കുള്ളൂ അല്ലേ?
അല്ല, ഇതിപ്പോ എന്താ ചെയ്യാ? ഇവിടെ ഇങ്ങനെ വെക്കുവോ?
അതൊക്കെ ഡെക്കറേഷൻ ആണ്, വെച്ച് കഴിഞ്ഞ് കണ്ടോളൂ.
ഇങ്ങനാണ്ട് മാറ്റി വെച്ചാ അല്ലേ?
விடிஞ்சா பாப்பாவோட பிறந்த நாள். இப்போ தான் டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அண்ணாவும் ஹஸ்பண்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் மூத்தார் பாப்பா வச்சுட்டு இருக்காங்க. பாருங்கள், மணி 8:15. இன்னும் பாப்பா தூங்கலை.
சரியா? நீ பாரு, பார்த்துட்டு சொல்லு.
பந்தலெல்லாம் போட்டுட்டாங்க, சேரெல்லாம் வந்துருச்சு. சாயங்காலத்துலேருந்து செம்ம பிஸி.
சரியா?
ஸோ எதுவுமே நான் எடுக்கலை வீடியோலாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நொய் நொய் நெச்சுன்னு வச்சுக்கோ, எல்லாத்தையும் ரோட்ல ஏற்றலாம் அங்கே. அது அவங்களுக்கே தெரியும்.
ஸ்டேஜ் டெக்கரேஷன் போயிட்டு இருக்குது.
சரியா? நான் பெரிய ஆளுன்னு வாயில தான் வடை சுடணும் தவிர எதுவும் அங்கே பெரிய ஆள் இல்லை.
இதிலெல்லாம் வந்துட்டு டெக்கரேஷன் ஐட்டம்ஸு, அப்புறம் பந்தலுக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும்.
அதுதான் சுவாதி, நீ பேசு, பேசிட்டு பாரு.
ஆக்சுவலி இவங்க பந்தல் போடுறவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, டெக்கரேஷன் பண்ண மாட்டாங்களாம், அது லாஸ்ட் மினிட்ல தான் சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த டெக்கரேஷனுக்கான ஐட்டம்ஸ்னால் இங்கே கிடைக்கல. ஒவ்வொரு ஷாப்பில் நம்ம ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணணுமா. இப்போது நாளைக்கு காலையில் பர்த்டே வச்சுட்டு இப்போ சாயங்காலம் பார்த்திங்கன்னா 8:30 ஆகுது இப்போ நைட்டு. இப்போ எப்படி ஆர்டர் போட்டால் இப்போ வருது? அதனால் ஹஸ்பண்டு எல்லோரும் போயிட்டு மச்சனை அண்ணா எல்லோரும் போய் தேடி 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 ஒரு 7-8 ஷாப்லாம் ஏறி இருக்காங்க.
நாட் தான் போட்டுருக்காங்க.
பிரச்சனை இல்லை, கைட்டு கூட கட்டிடலாம்.
பாப்பாவுடைய ஃபர்ஸ்ட் பர்த்டே லாஸ்ட் இயர் இந்த நாள் தான் பார்த்தீங்கன்னா நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டேன். ஹோல் ஃபேமிலி ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோம். செக்கப்லாம் பண்ணியிருந்தாங்க, ஹார்ட் பீட்டெல்லாம் கேட்க வச்சுட்டு இருந்தாங்க. இது மறக்கவே முடியாத நாள்.
மாப்பிள்ள என்னாச்சு?
இன்னைக்கு பயம் இருந்துச்சு, ஏன்னா தொப்புள் கொடி கழுத்து சுற்றி இருந்ததா, ஸோ அதனால் நிறைய பயம் இருந்தது.
நீ நான் அதான் சொல்றேன், அவன் போலீஸ்காரன் இப்போ கோட்டாளி கூப்பிடுவாங்க எப்படி இருந்தாலும் இப்ப சரியா? கோட்டாளி கூப்பிட்டானா அவன்கிட்ட கிளீனா சொல்லு,
பூனை இங்கேருந்தா எங்கேயோ இருந்து கத்துறாப்புல, என்ன தான் தேடுறாரு அவர்.
சார் நான் ஊர்ல இல்லை, 4 நாள் ஆகும், ஆக்சுவலி இதுதான் நடந்தது, என் மேல கேஸ்னா நான் 3 ரிட்டர்ன் கேஸ் அவங்க மேல போடுறேன், 2 வீலர் 3 வீலர் தான் என் மேல போடுவீங்களான்னு சொல்லி கேளு.
என்னோட கூட்டணி நல்லா ஆயிட்டார் அவர். ஏதோ ஃப்ரெண்டுக்கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க அண்ணா.
நான் ஊர்ல இல்ல, ஒரு 4-5 நாள் ஆகும்னு சொல்லிட்டு.
காலையில் பார்த்தீங்கன்னா செம்ம லுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏய் நீ சொன்னல நான் போறேன், கிளம்புறேன், ஊருக்கு போறேன், இது மாதிரி ஆச்சு, நான் இது பார்த்து தான் தப்பு பண்ணுன்ட்டு
பாருங்க ஸ்டேஜு, இங்கே தான் வருவாங்க.
நோண்டிலாம் விட மாட்டாங்க மச்சி.
இங்கே தான் கேக் கட்டிங் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆக்சிடென்ட் கேஸ்னு உடனே ஆட்டோமேட்டிக்கா ஸ்டேஷன்ல சொல்லியிருப்பாங்க, லோக்கல்ல ஹாஸ்பிட்டல்லையே யாரும் நோண்டெல்லாம் வேணாம்.
இது பகலில் தான் பார்த்தா லுக்காக இருக்கும். ஈவினிங் தான் வந்துட்டு செட் பண்ணாங்க.
அதுல
காலையில் வர வேண்டியது அவங்க ஈவினிங் வந்து போட்டு போகிறாங்க.
அது ஆட்டோமேட்டிக்காவே போயிடும்.
நாளைக்கு காலையில் பர்த்டேக்கு இன்றைக்கி ஈவினிங் தான் டெக்கரேஷன்.
எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா ஆக்சிடென்ட் கேஸ் எடுப்பான்.
பாருங்கள். ஆனிவர்சரியா
பிரேக் இன்ஸ்பெக்டர் வந்து அழகா 3000 ஃபைன் போட்டாரு.
എന്നാക്കണം?
நிஹாரிகா
யார் பண்ண தப்பு யாருக்கு தெரியும்?
ഒരു 10 മിനിറ്റ്
ഹാപ്പി ബർത്ത്ഡേ ഉണ്ട്.
உண்டோ?
வண்டி தானே எடுத்துட்டு வந்து விட்டானுங்க.
ആ ലെറ്ററുകളോട് കൂട്ടിങ്ങനെ.
എവിടെ?
சாப்பிட்டீங்களா?
എന്താണ് എന്താണ് ശുണ്ടി? നാളെ വയസ്സാ.
இப்போ பாருங்கள், காலையிலைக்கு
அப்படியே உரமா அப்படியே காலைல கூப்பிடுவான், கண்டிப்பா கூப்பிடுவான்.
இலையில வைக்கிறதுக்கு பழம்,
சரியா?
விளக்கெண்ணெய் எரியுது. மணி 8:30 ஆகுது. விளக்கெண்ணெய் எரியுது, வாழைப்பழம்.
ரேவதி சார் தான்
ஸோ இது வந்து இலையில வச்சிருவாங்க. இது சர்க்கரை அந்த டேங்க் இருக்குது. ஜூஸு எல்லாருக்கும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு, கேக் கட் பண்ண அதை வச்சு கொடுக்கறதுக்கான பிளேட்ஸ்லாம் இருக்குது. இது பர்த்டே கேக் மேலே வைக்கிறது, அந்த ஃப்ளவரு, பலூனு.
பேட்டா பல்ப் கொடுக்கலாம்.
இனிமேல் தான் இந்த டெக்கரேஷன்ஸ் இருக்கும்.
அச்சோ
இங்கே பாருங்கள், அஜிந்தா பாக்கு, கிளாஸஸ்ஸு. இது வந்துட்டு ஜூஸுக்கான கிளாஸஸ்ஸு.
பல்பானா
இது இப்போ புதுசாக வாங்கியிருக்கோம். இங்கே நல்ல சூடு.
பல்பு
வீடியோவில் நிறையா வாட்டி சொல்லியிருப்பேன், வோல்டேஜ் ப்ராப்ளம் இருக்குது, கரண்ட் இல்லை.
ஆட்டோ
ஸோ ஒரு ஒன்று வாங்கியிருக்காங்க எக்ஸ்ட்ரா.
I last letter ആദ്യത്തെ ലെറ്റർ എൻ എൻ.
അത് ഭയങ്കര ബോറായിരിക്കും.
എന്താണ്?
സത്യമായിട്ട് ഫസ്റ്റ് ലാസ്റ്റ് ഒരിക്കലും ക്യാപിറ്റൽ വെക്കാൻ പാടില്ല, വളരെ ബോറായിരിക്കും.
வெயிட் செய்யணும்.
ഉറപ്പാ.
This இது என்ன சொல்லி இந்த ஆல்பபெட்டிக் வந்து பாரு,
அப்படி അങ്ങനെ എല്ലാം വെച്ചോട്ടൊക്കെ അല്ലെങ്കിൽ സുഖമായിട്ട് അത് അങ്ങനെ NIH കൂടെ
saying for இது கேபிட்டல் is வெரி போரிங்கா.
വേണ്ട.
ഇത് എന്നാക്കണെങ്കി ഇപ്പോ
பாப்பா இருக்காங்க இல்லையா, இவங்க என் ரெண்டாவது முத்தாரோடைய ரெண்டாவது பொண்ணு, பெரியவங்க பெரிய பொண்ணு, ஹஸ்பண்டோட கூட பிறந்த ரெண்டாவது அண்ணா பொண்ணு இவங்க.
ഇതൊക്കെ
இவர் பெரியவர், நடுவர் துபாயில் இருக்காரு. இது ஒரு கடைசி அண்ணன் தம்பிங்க, நட அண்ணா பொண்ணு இவங்க இருக்காங்க. இவர் பையன் வந்து காலேஜ் அங்கே படிக்கிறாரு. ஸோ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
ഇതും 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 എന്നിട്ട് അതിങ്ങനെ
அதெல்லாம் பண்ண முடியாது. அவன் போட்டான்னா எஃப்ஐஆர் எழுதி இருப்பான் மேல. ஆமா ஆமா, அதெல்லாம் அவன் பண்ணிடுவான். கட்ட சொல்லு வந்து ஃபைனை அவன் கட்ட சொல்லு வண்டிக்காரனை.
இப்போ வந்து பலூன்ஸுக்காக எல்லாரும் வருவாங்க டெக்கரேஷனு பண்ணுறதுக்கு.
ஆமா, நான் பண்ண
இதெல்லாம் நம்மளே பண்ணுறது.
ആറ് ഇവിടെ
நீ நீ போனா வண்டியை வண்டி சரண்டர் பண்ணணும், பரவாயில்லையா? ஸ்டேஷன்ல ஆ ஆ சரி, நான் இன்னைக்கு
உன்ன சொல்ல
ലുക്ക്
ஆ
அவருக்கு நெஞ்செரியற தண்ணி அவர் குடிச்சிருப்பாருன்ற,
നോക്ക്.
அதனால தான் நெஞ்செரியுது.
எனக்கு தெரியாது அந்த விஷயம்.
சூப்பர்.
വേണ്ട, ഒന്ന് ഇപ്പോൾ ഒന്ന്
இல்லை, அந்த சைடில் இருக்கிறத எடுத்துருங்க. கீழே.
ഇതെല്ലാം എടുത്തിരുവാ, நான் வச்சு பாரு. ഒന്ന്
കൊളാക്കിയപ്പോ സന്തോഷായി.
രണ്ട്
யார் இது? இங்கே ஒரு சவுண்டு. கரெக்டாக இருக்கு. இந்த சைடில் இருக்கிறதையும் கட் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ഇതൊക്കെ ട്രിം ചെയ്ത് കൊടുക്ക്.
അതൊക്കെ എടുക്കാം.
ട്രിം ചെയ്താ രസമുണ്ടോ? ആ ആ സുദേശേന്റെ അടുത്ത് കൊടുത്തായിരുന്നു.
பேர் செட் பண்ணிட்டு இருக்காங்க.
ഇവിടെ സ്റ്റെപ്ലർ വേണമെങ്കിൽ കൊണ്ടുവരാ.
பின்னு குத்திடலாம் பிரஜிதா, பின்னு குத்திடலாம்.
സ്റ്റോപ്പർ എടുത്തോണ്ട് എന്തായാലും.
இந்த நூல் இருக்குல்ல,
പറയണ്ടേ?
നമ്മുടെ ഉണ്ടാവും
சொன்னவங்களுக்கே வேலையா? நீ தானே சொன்ன.
വാതിൽ പൂട്ടിയിട്ടാ വറുത്ത് പോരെ.
இப்போ தான் வராங்க அதை செட் பண்ணுறதுக்கு ஆள். நைட்டில் தான் வராங்க எல்லோரும். பாருங்க,
ആരുമില്ല.
12th public exam இருக்குது.
ஞாபகம் ஞாபகம் கூட
பாவம் பிள்ளைங்க ஃபங்க்ஷனுக்கே புக் படிச்சுக்கிட்டே ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறாங்க. பெரிய பாப்பா வந்துட்டு போர்டு எக்ஸாம் எழுதுறாங்க. இது சாப்பிட்டு கை கழுவாங்க இல்லையா, அந்த செட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் நாத்தனார் வராங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இன்னொன்று கலர்
அது வெளில வந்து
ட்ரெஸ்ஸோடு வராங்க பாப்பாவுக்கு. என் நாத்தனார் இன்னைக்கு வந்திருக்காங்க. பாப்பாவோட பிறந்த நாளுக்காக கிளம்பி வந்துட்டாங்க.
താഴെ
இருட்டில் தானே அது தெரியல.
எப்படியோ முன்னாடி செட் ஆயிடுச்சு.
ஹாய்,
ஆமா ஆமா ஆமா.
எங்கள் நாத்தனாருடைய மாமியார். நம்ம பெங்களூரு. எங்கள் நாத்தனார் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாப்பாக்காக, பெங்களூர்லேருந்து வந்திருக்கு.
ചെയർ വരില്ലേ?
நல்லா இருக்குங்க நேம் போர்டு நிஹாரிகா.
ഇത് കുറച്ചും കൂടി മേലേക്ക് ബർത്ത്ഡേ.
மற்றவங்களாம் எங்கே
കഴിച്ചിട്ട്
எங்கே போயிட்டாங்க சாப்பிட? பாப்பாலாம் பாருங்க, மணி 10 ஆக போகுது. நாங்களே டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் நான் பாப்பாவை தூங்க வச்சுட்டே வரேன். இன்னும் 2 மணி நேரத்தில் பிறந்த நாள். பாப்பா இப்போ தான் தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா மாமியார் வீட்லேயுமே லைட் எரியுது. 10 மணி ஆகுது.
வாழைப்பழம் இருக்கு.
ம் ஆ இருக்கா அண்ணா, நிறையவே இருக்கு.
ரெண்டு வாழைப்பழம்.
வாங்க வாங்க.
ஆ.
பாப்பா பாரு.
என்ன மெனு சேட்டா?
ரெண்டு ரெண்டு டேபிள், ரெண்டு ரெண்டு டேபிள்.
சேட்டா, என்ன மெனு போட்டீங்க? என்ன மெனு? புரியல.
பாப்பாவும் நானும் ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ தான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். பாப்பாக்கும் எனக்கும் வந்துட்டு ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது. பாப்பா எப்போவுமே என் கூடவே தான் இருப்பாங்க. நான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்ததுலேருந்து பாப்பாவை வந்து என் கைக்கு வந்துட்டாங்க. ஸோ என் பொண்ணு தான் அவள், என் கூடவே இருப்பாள் 24 மணி நேரமும். நீங்கள் நிறைய பார்க்கலாம் அவள் என் கூடவே.